ஓம் சரவண பவ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா நாம் அனைவரும் எதிர்பார்ப்பதே குரு எப்போது பெயர்ச்சி ஆவார்னு சொல்லிட்டு. ஏன்னா பூரண சுப கிரகம் தான் குரு பகவான். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் வந்து பயணிக்கும் பொழுது ராசிக்கு காரணமான அனைத்து விதமான நன்மைகளையும் வேகமாக செயல்படுத்துவார். இந்த முறை வந்து குரு பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். அப்ப வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். நிறைய வந்து ஒரு மருத்துவ கண்டுபிடிப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை தாண்டி இது வந்து ஒரு அறிவு வீடு. ஏன்னா மிதுனம்னாலே அறிவு தன்மை நிறைந்திருக்கும், ரொம்ப டீப் நாலேஜ் இருக்கும் அவங்க கிட்ட. அப்போ அறிவு சம்பந்தப்பட்ட துறையில அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வித்துறையாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், தொழில் சார்ந்த துறையாகட்டும், பிஸ்னஸ் துறையாகட்டும், இந்த மாதிரி நவீன கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாங்க. சாதாரண ஃபோனாக இருந்தது, இப்போ டச் ஃபோன் மா போய் நிறைய வந்து அந்த ஃபோன்லேயே நிறைய கண்டுபிடிப்புகள், டெவலப்மெண்ட், இப்போ ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி விவசாயத்திலையும் சரி, புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளாகட்டும், உலகியல்ல பல மாற்றங்கள், இயற்கை பேரிடர்கள் வந்து சனி பகவான் நமக்கு மீனத்திலிருந்து கொடுத்தாலும் கூட இந்த குருவானவர் பெயர்ச்சியாகி கேந்திர குருவாக செயல்பட்டு நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு சிறப்பான தன்மை கொடுத்துருவார். அறிவுல நல்ல தெளிவு பிறக்கும். வீட்டில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்ச்சிகளையும் இன்னும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிப்புகள்ல இருந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களும் நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அது அரசியல் சார்ந்து, இல்லை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கை சார்ந்து, இயற்கை பேரிடர்கள் சார்ந்து, ஒரு பொருளாதார நிலையை சார்ந்து, நம்ம உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள், ஒரு மெடிடேஷன், யோகா, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வந்து டெவலப் ஆகும். எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய சூழல். அதே போல் இயற்கை சார்ந்து எல்லாமே நிறைய பேர் போயிடுவாங்க. குருனாலே ஜீவன், அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை வந்து குருவானவர் ஒரு ஜீவ ஒளியாக மாற்றி கொடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மிதுனத்திற்கு வரக்கூடிய குரு புதுசு புதுசா நவீன கண்டுபிடிப்புகள்ல இருந்து நமக்கான வாழ்வியல்ல பல ஆதாரங்களை வந்து புதுப்பித்து கொள்றதுல இருந்து பலவித முன்னேற்றங்களையும் தரப்போகிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கால சக்கரத்தின் பன்னிரெண்டில் வந்து கர்மக்காரகன் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா உட்கார்ந்திருந்தாலும் கூட அதை தணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான செயல்பாட்டை குரு செஞ்சிருவாரு. குருபலம் வந்துருச்சான்னு கேட்கிறோம். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்களெல்லாம் குரு வந்து நம்ம ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுது குருபலம் வந்துருச்சா கேட்கிறோம். குருபலம்னா ஒண்ணும் கிடையாது, ஆணும் பெண்ணும் வந்து திருமணத்திற்கு தயாராயிட்டாங்கன்னு சொல்லக்கூடியதுதான். இந்த கேந்திர குரு அனைத்து விதமான ராசிகளுக்குமே இருக்க போறதே பன்னிரு ராசிகள் தான். இந்த பன்னிரு ராசிகளுக்குமே பொதுவாக பெரும்பாலும் நன்மைகளையே அளிக்கவிருக்கிறார். அதை எப்படி வந்து நம்ம பெறப்போகிறோம் என்பதை வந்து பார்க்கவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பலன்களையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிமா எங்களுக்கு பலன் இருக்குது? ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்திருக்குது, இந்த குருவாவது எங்களுக்கு வந்து நன்மை செய்வாரா அப்படின்னு பெரிய கேள்வி தனுசு இருக்கு. ரொம்ப அருமையான பலன்கள் உங்களுக்கு. அந்த அர்த்தாஷ்டம சனியை வந்து ஓவர் கம் பண்ணி வருவதற்கு இந்த குரு இந்த ஒரு வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக பலன்களை கொடுத்துருவார். அவர் ஏழாம் இடத்திற்கு வந்து உங்களுக்கு பதினொன்று ஒன்று மூணு என்ற இடங்களை வந்து அருமையாக பார்க்க போறார். இது வரைக்கும் வந்து எந்த காரியமும் நடக்கல. ஏன்னா ஆறில் குரு வந்து எங்களுக்கு வந்து ஊரில் பகைன்னு நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப அருமையான பலன்கள்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு தெளிவாக சிந்தனை எடுப்பீங்க. அவருடைய ஏழு சமசப்தம பார்வை அவருடைய ராசி லக்னத்தை பார்த்து வலுப்படுத்துது. ரொம்ப ஒரு தேஜஸ் முகத்துலையும் சரி உடம்புலையும் சரி அப்படி ஒரு கம்பீரமான தோற்றம். தனுசு இது சிவதனுசு. எப்பேற்பட்ட சூழலையும் எந்த ஒரு பயிற்சியுமே அட்டகாசமாக ஃபேஸ் பண்ணி கடந்து வரவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நாங்கள் எதில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எந்த துறையில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு மிகப்பெரிய லைம்லைட் காத்து கொண்டிருக்குது. அதற்கான உழைப்பை போடுங்க. அந்த உழைப்பிற்கான பலன் வந்து உங்களுக்கு சிந்தாமல் சதறாமல் கிடைக்க போகிறோம். இல்லை ஒருத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்க்கணும்னா தாராளம். அதே போல் தொழிலில் நல்ல வருமானம், ஒரு பத்து பேரை வச்சு வேலை செய்கிறது, சகோதர சகோதரிகள் இந்த பிணக்குகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து அவர்களோட ஒன்றிணைவது, பெரிய ஒரு சோசியல் நெட்வொர்க் மூலம் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைப்பது, உங்களுக்கான ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பது. குழப்பம் பிரச்சனை எனக்கு ஒரு இக்கட்டான சூழல் அப்படின்னு நீங்கள் அஞ்ச வேண்டியதே இல்லை. உங்களுக்காக ஓடோடி வந்து ஒரு உதவி செய்வது, இறைவன் உங்களுடனே இருக்கிறார், போதுமா? அப்புறம் என்ன உங்களுக்கு வேணும்? எல்லாமே உங்களுக்கு வந்து கை மேலே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களுடைய தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, அதே போல் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா ஸ்டேட் ஃபஸ்ட்லாம் வந்து உங்களால் உங்களுடைய திறமையால் உங்கள் வீட்டுக்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பீங்க. உங்கள் கல்வி நிறுவனமும் பேர் புகழ் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம், அப் கவர்மெண்ட் எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் அதில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், அரசு துறை வேலை வாய்ப்பு, அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பூம் அப்படின்னு கிடைக்கக்கூடிய அளவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாதிச்சிருவாங்க. சும்மா விளையாட்டாக போய் ஏதோ ஒன்று செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணுற அளவுக்கு ஒரு என்டர்பிரனராக வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது தனுசுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய மன கஷ்டங்கள், வழிகள், ஏழரை சனியை கடந்து கூட நாங்கள் வந்து இனிமேல் எங்களுக்கு ஒரு சில ஸ்டாண்ட் பண்ணலாமா லைஃப்பில் அப்படின்னு சோர்ந்து போகிறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ வர்ற அர்த்தாஷ்டம சனி உங்களை எல்லா வகையிலுமே முடக்கு போ போடும். ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் அந்த தடைகளையெல்லாம் தகர்த்து சாதிக்கக்கூடிய ஒரு மனத்தின்மையும் மன வலிமையையும் இந்த குருவானவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சிறப்பாக செயலாற்றி பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு உடல் முடியல செய்யலை அப்படின்னாலும் அதற்கான ஒரு நல்ல ஒரு மருத்துவம், நீங்கள் வந்து ஒரு ஆக்டிவாக இருப்பது, நன்றும் உடற்பயிற்சி செய்யணும். நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கும்போது தனுசுக்கு நோய் கிடையாது. தேவையில்லாமல் அவங்கள பற்றி நினைக்கிறது, இவங்கள பற்றி நினைக்கிறது, பிள்ளைங்களை பற்றி நினைக்கிறது, இந்த பிள்ளைங்க கவலையே அவங்களுக்கு பெரிய கவலையாக இருக்கும். பிள்ளைங்களுக்காக செலவு பண்ணுறது, அதே போல் இவங்கள மாதிரியே பார்ட்னரும் இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு வைப்பது, எதிர்பார்ப்புகளை நீக்கிடுங்க. நம்ம அடுத்தவங்களை திருத்துறதுக்கு நம்ம இல்லை, அடுத்தவங்களை திருத்தவும் முடியாது. நம்ம திருந்துட்டாலே பாதி பிரச்சனை கம்மியாயிடும். இந்த காலகட்டம் அனைத்து விதமான நிறைய கடன்காரனான, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, ஒரு வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், நான் ஒரு சுகஸ்தானத்தை வந்து கொஞ்சம் பெருக்கிக் கொள்ளலாம், இல்லை இருக்கிற வீடை விற்று கடன் அடைக்கலாம் நினச்சேன்னு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை தர மிக சிறப்பாக வந்திருக்கிறார். செலவு போய் கடன்காரன் என்ற பேச்சு போய் கையிருப்பு பணம் ரெண்டு ரூபா வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ணுற அளவுக்கு பொருளாதார நிலை மிக சிறப்பாக உயரக்கூடிய அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சோதனைகள்லாம் நீங்கி சாதனையை மாற்றி மிகப்பெரிய லைம் லைட்டில் தெரியக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மீடியா துறையா எல்லா துறையுமே இல்லை, இந்த துறைன்னு தான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். விவசாயத்தில் இருக்கிறவங்கலாம் நிறைய வந்து வானம் பார்த்த பூமியாக இருந்ததுமா, ரொம்ப கஷ்டப்படணும், நீ நீக்கி புதுமைகளை புகுத்தி நல்லா சாகுபடி செய்து மிக சிறப்பான செழுமையையும் வளமையும் காணக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அனைத்து துறையினருக்கும் அற்புதமான பலன்களே. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ குருவானவர் என்ன மாதிரியான பலன்களை வேகமாக தரவிருக்கிறார்? ஒரு குழந்தைக்கா, இல்லை ஒரு திருமணத்திற்கா, அதே போல் இல்லை ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிலர் வந்து தொழிலை வந்து மனைவியை சேர்த்துக்கலாம், தொழிலை கூட்டு தொழிலில் ஒரே பிரச்சனையாக இருந்தது, இல்லை வேறு கிளை நிறுவனங்களை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் ஓடும். திருமணமே அர்த்தாஷ்டம சனியாக இருக்குமா, திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னா உங்களுக்கு குரு பலன்லாம் ஒரு சிலருக்கு வந்திருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா, அவங்க தசாபுத்தியும் சிறப்பாக இருக்கும்பொழுது தாராளமாக பண்ணுங்க. ஆனால் திருமண வாழ்க்கையில் நிறைய விட்டு கொடுத்து போனோம், அதை மட்டும் இங்கே வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். உங்களால் பிரச்சனை வராது, மற்றவர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வந்து கணவன் மனைவி நீங்கள் தான் வந்து குடும்பம்னால நீங்கள் தான் மற்றவர் பேசுறதெல்லாம் காதில் போட்டுக்கிட்டு உங்கள் மனைவியை நீங்கள் கேட்குறதோ உங்கள் கணவரை நீங்கள் கேட்பதோ எதுவும் செய்யக்கூடாது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் கலந்தாய்ந்து பேசி புரிந்து விட்டு கொடுத்து செல்லும் பொழுது இல்லறமும் இந்த காலகட்டம் நல்லறமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த குரு வராரு, எல்லாத்தையும் தெளிவுபடுத்துறதுக்கு. ஏன்னா குரு சனி பெ பயிற்சியாகி ஒரு மூணு மாசத்துல இல்லாத குழப்பம்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி செய்து நல்ல பலன்களை பெற்று உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் சிறப்பாக நகரக்கூடிய அமைப்பை தான் இந்த குருவானவர் உங்களுக்கு செய்ய போகிறாரு. ஒரு தெளிவு கொடுத்துருவார். அந்த கலங்கி இருந்த தெளிவெல்லாம் போயிடும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்துன்னா எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவு இல்லாமல் ஒரு இக்கட்டான சூழல்களையும் தடைகள் இருந்து கொண்டே இருந்தால் எப்படி போக முடியும்? ஒரு பாதையில் ஒரு ஃப்ரீயாக இருந்தால் வேகமாக போகலாம், தடையாக இருந்தால் எடுத்து வச்சு எடுத்து வச்சுட்டு போகிறதுக்குள்ளே அந்த ஒரு சோர்வு வந்துடும் இல்லையா? அந்த சோர்வெல்லாம் நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அருமையான தருணம் அப்படின்னு சொல்லிடலாம். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கலாம் சாத்வீக பரிகாரங்களாக? ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு சாமி நம்பிக்கையெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு எளிமையாக எதானா பண்ணுறதுக்கு சொல்லுங்க, இல்லை குருவை எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் போதும் சரி, இல்லை குரு வந்து சிறப்பாக இல்லை குருவை வந்து நாங்கள் சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும், இல்லை குரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, குருவை வந்து சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி கொள்வதற்கும் இந்த குரு பயிற்சிக்காகவும் பன்னிரு ராசிகளும் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய வந்து ஒரு சில வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருநாளே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இன்னும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் இறைவனுடைய குழந்தைகள், இல்லை பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு சூழ்நிலையால் பெற்றோர் இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கான ஒரு உணவு, ஒரு ஆடை, அதே போல் அவங்களுக்கு கல்வி. இப்போ வரக்கூடிய வீடே வந்து புதனுடைய வீடு தான். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க கல்வி பெருகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்களோ அவ்வளவும் சிறப்பு. அதை தாண்டி நம்ம வந்து ஒருத்தரை குருவா நினைப்போம் இல்லையா, இவரை பார்த்தம்பா, இவரை பார்த்தவொடனே என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பூம் மாற்றம் ஏற்பட்டது, அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு மனவலியாக இருக்கும், அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ஃபோன் போ போட்டு பேசிட்டாலே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் சாதாரணமாக தான். குருன்னா பெருசாக ஜடாமுடி வச்சுட்டு அப்படிலாம் இருக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல இதயங்கள், ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணம் உள்ள ஆட்கள், இவங்க தான் வந்து நம்ம சொல்லிக்கலாம் குருன்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிக்கிறோம். குரு தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்கள். அந்த மாதிரி நம்ம யாரை குருவா நினைக்கிறோமோ அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்வது, நம்மளுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களை வந்து நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்ணி அவங்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இதெல்லாம் குருவிற்கான பரிகாரங்களாகவே இருக்கும். அதை தாண்டி மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள், அவங்க இந்த மாதிரி மகான்கள், பெரியோர்கள், சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். ஏன்னா குரு இப்ப வரக்கூடிய இடமே மூன்றாம் இடம், அது கர்மாவின் கர்மாஸ்தானம். எட்டுக்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடத்துல வருது. இந்த மகான்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா இறைவன் வந்து என் அடியார் வாக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு விரைந்தோடி வந்து செய்வாரா. நம்மளுடைய கட்டமே அங்க வேலை செய்யாதான். நம்ம கட்டத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதை தாண்டி நற்பலன்களை வந்து இந்த மகான்களை வழிபடும் போது நம்ம பெற்றுக்கொள்ளலாமா. அதனால குருவுக்காக இந்த பரிகாரங்கள்லாம் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சித்தர்கள்லாம் இருப்பாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்க்கலாம். அந்த சித்தர்களை நினைத்தும் இருந்த இடத்துல இருந்தே ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தீபம் ஏற்றி நம்ம தியான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல இருக்கக்கூடிய குரு நம்மளை தானாகவே வந்து நம்மளோட கனெக்டிவிட்டி ஆயிடுவார். நீங்க பாபா, ராகவேந்தர், நம்மளுடைய காஞ்சி பெரியவா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ, உங்க ஊர்லயே இருப்பாங்க, நிறைய ஜீவ சமாதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வியாழந்தோறும் சென்று வழிபடுவதோ, இல்லை நீங்க பிறந்த கிழமை என்று வழிபடுவதோ, நீங்கள ஜென்ம நட்சத்திரம் சென்று வழிபடுவதோ, இல்லை அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி தினங்கள்ல போய் வழிபடுவதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் வசதியோ அந்த தெய்வம் நினைச்சிருச்சுன்னா உங்களை உடனே கூப்பிட்டுரும். நம்ம நினைக்கிறோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் நினைக்கணும் நம்மளை அழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நீங்க நினைக்கணும், இறைவா உன்னை வந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வியாழந்தோறும் இந்த காலகட்டம் வந்து சிவ ஆலயங்கள்ல சிவபெருமானை வழிபடுவதும் இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். வியாழந்தோறும் அதே போல மதியம் ஒன்று டு ரெண்டு இல்லை எப்ப நேரம் கிடைக்குதோ உணவு அன்னதானம் பண்ணிடுங்க. உங்களால் முடிந்த உணவு ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட அந்த உணவும் கூட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி உங்க சக்திக்கு ஏற்றாற் போல ஒரு பதினோரு ரூபா, இருபத்தோரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா இதை காசெல்லாம் உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி வைத்து அது ஒருவருக்கோ இல்லை மூவருக்கோ இல்லை ஒன்பது பேருக்கோ அந்த கொடுக்கறதெல்லாம் உங்க இஷ்டம். இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பாக குரு பாசிட்டிவாக ஆக்டிவேஷன் ஆயிடுவாரு. இதுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னீங்கன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தண்ணி வைக்கலாம். அதே போல பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பசுவுக்கு வந்து நீங்க தானம் செய்கிறீங்களோ, நம்ம வந்து கறவை நின்று போன பசுக்கள் அதெல்லாம் அடிமாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. அம்மா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம்மா, நாங்கள் எப்படிங்கெல்லாம் பசுக்கெல்லாம் கொடுக்கலாம் முடியாதுமா அப்படின்றவங்க அந்த கோசாலைகளுக்கு உங்களால் இயன்ற ஒரு நிதி உதவி செய்யுங்க. இதெல்லாம் எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.